தோற்றக்கேடு அவை இல்லவன் உடையான் அவன் ஒரு மூர்த்தியாய் சீற்றத்தோடு அருள் பெற்றவன் அடிக்கீழ்ப்புக நின்ற செங்கண்மால் நாற்றத் தோற்றச் சுவை ஒலி உரலாகி நின்ற எம் வானவர் ஏற்றையே அன்றி மற்றொருவரை யானிலேன் எழுமைக்குமே என்று பாடுகிறார். மற்றவர்களுக்கெல்லாம் உள்ளதான பிறப்பு இறப்பு முதலான ஆறு விதமான விகாரங்களும் இல்லாதவன் எம்பெருமான். இருப்பினும் தன் இச்சை காரணமாக பல பல திருமேனிகளை எடுத்துக்கொள்கிறான். அந்தந்த திருமேனிகளுடனேயே வைகுண்டத்திற்கு திரும்பி செல்கிறான். இவ்வுலகில் தோன்றி மறைகிற அனைத்தையும் தனக்கு உடமையாக முதலிலிருந்தே கொண்டுள்ளான். இவை அனைத்தையும் பிரமாணங்கள், அதாவது வேதங்கள் மூலமாக தெரிவிக்கிறான். இப்படி தன்னை போல மற்றொன்று இல்லை என்று கூறலாம்படியான நரசிம்மம் என்ற ஒப்பற்ற திருமேனியை அவன் கொண்டு அவதரிக்கிறான். இத்தனையும் செய்வது எதற்காக? கர்மம் காரணமாகவா? அடியார்கள் மீது கிருபை காரணமாக. அளவு கடந்த சீற்றத்துடன் ஹிரண்யன் மார்பை அவன் பிளந்த போதிலும் சிங்கமானது தன் குட்டியிடம் தணிந்திருப்பது போல அளவு கடந்த கருணை கொண்டு பிரகல்லாதன் வந்து தன் திருவடிகளில் அண்டி நிற்கும்படி தன்னை அமைத்துக் கொண்டான். இப்படி சீற்றம் மற்றும் கருணை ஆகிய இரண்டினாலும் சிவந்த திருக்கண்களை உடையவனும் அடியார்களிடத்தில் பக்ஷபாதத்தை உடையவனும் சப்தம் ஸ்பர்சம் ரூபம் ரசம் கந்தம் ஆகியவற்றைக் கொண்டு வஸ்துக்களை நியமிப்பவனாகவும் நித்தியசூரிகளுக்கு ஒப்பான அனுபவத்தை எங்களுக்கும் அளிக்கின்ற அந்த சர்வேஸ்வரனை அல்லாமல் காலதத்துவம் உள்ளவரை நான் வேறு யாரையும் எனக்கு புகழாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.